குட்டீஸ்,
ராம்ராஜ் குருஜி.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு திருப்பாவையில் இருபத்தேழாவது நாள், சரியா? இருபத்தேழாவது நாள் என்ன விசேஷம்னா கூடாரவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? ஆண்டாள் தாயார் வந்து விஷ்ணு பெருமாளை திருமணம் பண்ணிக்கிற நாள், அதனால தான் கூடாரவல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பாட்டுகளே அந்த மாதிரி இருக்கும், கல்யாண பாட்டு. சரியா? படிச்சுக்கலாம். கூடாரை வெல்லும் சீர்
கூடாரை வெல்லும் சீர், கூடாரை வெல்லும் சீர்,
கோவிந்தா உன்றன்னை
கோவிந்தா உன்றன்னை, கோவிந்தா உன்றன்னை,
பாடி பறை கொண்டு
பாடி பறை கொண்டு, பாடி பறை கொண்டு,
யாம் பெறும் சம்மானம்
யாம் பெரும் சம்மானம், யாம் பெரும் சம்மானம்,
நாடு புகழும்
நாடு புகழும், நாடு புகழும்,
பரிசினால் நன்றாக
பரிசினால் நன்றாக, பரிசினால் நன்றாக,
சூடகமே தோள்வலையே
சூடகமே தோள்வளையே, சூடகமே தோள்வளையே,
தோடே செவிப்பூவே
தோடே செவிப்பூவே, தோடே செவிப்பூவே,
பாடகமே என்றனைய
பாடகமே என்றனைய, பாடகமே என்றனைய,
பல்கலனும் யாமணிவோம்
பல்கணனும் யாமணிவோம், பல்கணனும் யாமணிவோம்,
ஆடை உடுப்போம்
ஆடை உடுப்போம், ஆடை உடுப்போம்,
அதன் பின்னே பாற்சோறு
அதன் பின்னே பாச்சோறு, அதன் பின்னே பாச்சோறு,
மூட பெய்து
மூட பெய்து, மூட பெய்து,
முழங்கை வழிவார
முழங்கை வழிவார, முழங்கை வழிவார,
கூடியிருந்து
கூடியிருந்து, கூடியிருந்து,
குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
குளிர்ந்தேலோர் எம்பாவாய், குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
அப்படின்னா என்ன மீனிங் தெரியுமா? தன் அடிகளை வணங்காதவரை வெல்கின்ற சிறப்புடைய கோவிந்தா. அதானது கிருஷ்ணன் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்து நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. ஆனா அடிகள் அடிகள்னா யாரு? கிருஷ்ணனுக்கு சேவை செய்யறவங்களை மட்டும், சேவை செய்யறவங்களை அடிகள், சிவனடியார், திருமால் அடியார் சொல்லுவாங்க. ஆழ்வார், திருமால் அடியார்ல ஆழ்வார், பெரிய ஆழ்வாரோட பொண்ணு தானே கோதை, இந்த மாதிரி ஆழ்வார் சொல்லுவாங்க. அவங்கள வணங்காதவங்களுக்கு கூட என்ன கொடுக்குறாரு? நல்ல அனுகிரகம் கொடுக்குறாரு. அப்படி இருக்கிற கோவிந்தா, நின்னை வாயார பாடி, ஒன்னு நிறைய பாடிட்டு இருக்கோம், உன்னிடம் யாம் வேண்டியவற்றை பெற்று மேலும் பெறவுள்ள பரிசு யாது என்றால் கூறுவோம். உங்களுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் நிறைய வேண்டி எங்களுக்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம், இன்னமும் மேற்கொண்டு உங்ககிட்ட வேண்ட என்னென்ன வேணுங்கிறத நான் இப்போ சொல்றேன். என்ன வேணும் எங்களுக்கு? நாட்டில் உள்ளவர் புகழ் புகழும்படியாக கையில் அணியும் கைவளையல்களும் தோள் வளையல்களும் காதில் அணியும் தோடுகளும் கர்ணப்பூவும் பாடகமான கால் காலணியும் என்று இத்தகைய பல வகையான நகைகளையும் நாங்கள் அணிவோம். நிறைய நகை அணிவாங்களாமா அந்த திருப்பாவை அந்த காலத்துல. திருப்பாவை பாடுறவங்களெல்லாம் வந்து இந்த கோபியர்கள் நிறைய நகைகள் காதுக்கு, கழுத்துக்கு, அப்புறம் தோள் வளை, கை வளை, கா காலுக்கு அணிகளை, அதானது காலணின்னா அந்த செருப்பே அழகாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் நிறைய அணுவோம். அப்புறம் சேலைகளை நீ உடுத்த உடுப்போம். நீ வந்து என்னென்ன கலர் கலராக விதவிதமாக அழகான ஜரிகை போட்ட சேலையெல்லாம் கொடுத்தானா அதே உடுத்துக்குவோம். அதன் பின்பு பார்ச்சோறு மூடுமாறு வார்க்கப்பட்ட நெய்யானது, அதான பார்ச்சோ பால் சோறு செய்வாங்க. இந்த பால் சோறுக்கு மேலே நெய் இருக்குமாமா, அந்த அளவுக்கு நெய். பால் சோறு ஒரு கிண்ணத்துல இருந்தால் அதுக்கு மேலே நெய், அந்த அளவுக்கு நெய் ஊற்றி இருப்பாங்க. அந்த நெய்யை முழங்கை வழிந்து வர, அந்த நெய் இப்படி எடுக்கிறதுக்குள்ள இந்த முழங்கை ஃபுல்லாக அந்த நெய் வழியுமாமா, அந்த அளவுக்கு நெய் இருக்கும். அப்போ நிறைய பால், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாம் நிறைய செல்வாக்குள்ள இடமாக எங்களுக்கு இருக்கு. ஒன்னால அது வழிந்து வர நீயும் நாங்களுமாய் கூடியிருந்து உண்டு உள்ளங்குளிர்ந்து இருக்க வேண்டும். அதுதான் அடுத்து வேண்டுதல். என்ன வேண்டுதல்? பார் அடுத்த வேண்டுதல் என்ன? பால் சோறுல நெய் விட்டு அந்த நெய் முழங்கை வழிவார எங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு நாங்கள் செல்வம் செழிப்போட உன்னோட கூடியிருந்து எல்லாரும் சாப்பிடலாம். அது ஒரு வேண்டுதல் தான் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இந்த இந்த நாளைக்கு தான் வந்து தாயாரை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. புரியுதா? இப்போ சொல்லுங்க, நீங்களே சேர்த்து சொல்றீங்களா? சொல்லி தட்டுமா? சொல்லலாம். கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உன்றன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு முன்னையும் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய்.
மூடு
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பை ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.